மாதவனே ராகவனே மாதவனே நீ வா வா வா. சின்ன சின்ன பாதம் வைத்து, சின்ன சின்ன பாதம் வைத்து, கண்ணா நீ வா வா வா, மணிவண்ணா நீ வா வா வா.
IBC தமிழர்கள் அனைவருக்கும் இனிமையான வணக்கங்கள். இன்னும் ஒரு சிறப்பான நிகழ்ச்சியில உங்கள் எல்லோரையும் சந்திக்கிறதுல பெரும் மகிழ்ச்சி. ஒரு சின்னஞ்சிறிய பாலகன், கிட்டத்தட்ட நான் நினைக்கின்றேன் 5 வயதுகள் இருக்கும். தன்னுடைய இந்த சிறு வயதிலேயே மிருதங்கம் வாசிச்சு தன்னுடைய இந்த மிருதங்க இசையில வந்து ஈடுபடுத்தி கொண்டு வரார். அவர்களைத்தான் இன்றைக்கு நாங்கள் நிகழ்ச்சியில் அழைத்து வந்திருக்கின்றோம். தம்பி வணக்கம்.
வணக்கம்.
ஓகே, இல்லை எப்படி இருக்கிறீங்கள்?
சோமகிறேன்.
சும்மா இருக்கிறீங்களோ?
ஆ.
ஓகே, பிள்ளைக்கு என்ன பெயர்?
கபீஸ்.
கபிஷ். அம்மாக்கு என்ன பேர்?
தசிகா.
தர்ஷிகாவா? பிள்ளையோட அப்பாக்கு?
குவதாஸ்.
குகதாஷ். பிள்ளைக்கு அண்ணா அக்கா இருக்கோ?
இல்ல.
அப்ப யார் இருக்கிற?
சித்தி.
சித்தியோ? ஆஹா.
தம்பி.
தம்பி இருக்கிறாரா? தம்பிக்கு என்ன பேர்?
கேரிஸ்.
ஹரேஷோ? ஓகே, அப்ப பிள்ளைக்கு எத்தனை வயசு?
5.
5 வயசா? அப்ப நீங்கள் ஸ்கூலினும் போக தொடங்கியலையோ பள்ளிக்கூடம்?
இல்ல.
ஆஹா. அப்ப நர்சரி?
நர்சரி முடிஞ்சு.
நர்சரி முடிஞ்சோ? எந்த நர்சரி போற நீங்கள் பிள்ளை?
நான் இது 4 சாலை.
ஓ, எந்த நர்சரி?
4 சாலை.
நாவலர் சொல்லியா? அந்த நர்சரியா? ஓகே, பிள்ளைக்கு நர்சரியில என்ன சொல்லி தந்தவே?
சின்ன சின்ன பூவாரே.
வேற?
வேற பாட்டுகள் தந்தையே.
என்ன பாட்டு சொல்லி தந்தவே?
பொம்மை பாட்டு.
பொம்மை பாட்டோ? ஓகே, எனக்கு பிறகு பாடி காட்டுங்கோ. பிள்ளைக்கு அப்ப நர்சரியில டீச்சர் அடிக்கிறே இல்லையே? அடிக்கிறவாவே?
இல்ல.
அடிக்கிறே இல்லையோ? அப்ப வேற என்ன டீச்சர் சொல்லி தரவா?
வேற
என்ன சொல்லி தரவா?
கதை.
கதை சொல்லி தரவாவோ? ஆஹா. வேற?
வேற
பிள்ளையோட டீச்சருக்கு என்ன பெயர்?
கிருவா மிஸ்.
கிருபா மிஸ்ஸோ? பிடிக்குமோ பிள்ளைக்கு நர்சரி டீச்சரை?
மிஸ் விதவா மிஸ்ஸும் நிசாஹரி மிஸ்ஸும்.
நிசாஹரி மிஸ்ஸோ? அப்ப உங்களுக்கு யாரை பிடிக்கும்?
கிருவா மிஸ்.
ஏன் மற்ற மிஸ்ஸை பிடிக்காது?
ஏன் அடிப்பாவே பிள்ளைக்கு? அடிப்பாவோ? ஏன் அடிச்சவா பிள்ளை? குழப்படி செய்து நீங்களோ? என்ன குழப்படி?
ஓடிப்பிடிச்சு விளையாடுறேன்.
ஓடி பிடிச்சு விளையாடுறதால அடிச்சவாவோ? சரி, அப்ப பிள்ளை நீ எந்த பள்ளிக்கூடம் போக போறீங்க?
என்னி சென்ட் பெனடிக்.
சரி, பிள்ளைக்கு யார் இந்த மிருதங்கம் அடிக்க சொல்லி தந்தது?
அம்மா.
யாரு?
சேர் தந்து தந்தவ.
சாரா? அம்மாவும் சொல்லி தந்தவாவோ பிள்ளைக்கு?
நானே தானாவே வளையல.
நீங்கள் தானாவே பழகினீங்களோ? பிள்ளைக்கு எப்படி விருப்பம் வந்தது பழகணுமெண்டு?
அம்மா சங்கீதம் படிக்க நான் மிருதங்கம் வாசிக்கணும்னா.
ஆ ஆ நீங்க மிருதங்கம் வாசிக்கிறீங்களோ? அம்மா சங்கீதம் படிப்பாவோ? அம்மா சங்கீதம் படிக்கிறது விருப்பம்.
அம்மா சங்கீதம் சொல்லி கொடுப்பா பிள்ளைகளுக்கு.
ம் ஆ ஓகே, பிள்ளைகளை சொல்லி கொடுக்க அப்ப நீங்கள் பழகுறீங்களோ?
அம்மாவும் பிள்ளைகளும் பாட நான் மிருதங்கம் படிப்பேன்.
ஓ, நீங்க அடிப்பீங்களோ? பிள்ளைக்கு யார் இது சொல்லி தந்த மிருதங்கம் அடிக்க, சாரோ அம்மாவோ?
ஒத்தன் சொல்றேன்.
அப்ப நீங்களாவே பழகுறீங்க. விருப்பமோ பிள்ளைக்கு மிருதங்கம்?
முதல் வாலி சித்தி சொல்ல சொல்ல டக் டக் டக்குன்னு அடிச்சேன்.
என்னத்துல வாளியிலையோ? ஸோ வாளியில இருந்து பிள்ளை அடிப்பீங்களோ? அப்ப சின்ன வாளியிலையோ அடிச்ச நீங்கள்? எத்தனை வயசுல பிள்ளை அடிச்ச நீங்கள் வாளியில?
2 1 ஒரு வயசுல.
ஒரு வயசுலயே நீங்க வாளி எடுத்து மிருதங்கம் அடிக்க வலிக்கிட்டீங்க. அப்ப இப்ப இதுல அடிப்பீங்க.
இதுல.
ஒவ்வொரு நாளும் பிள்ளை பழகுற நீங்களும் மிருதங்கம்?
ஓ, ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும்.
ஒவ்வொரு நாளுமோ? ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் பழகுவீங்களோ? யார் சொல்லி தரது? வகுப்புக்கு போற நீங்களோ பிள்ளை?
இதா இது
ஓ, நீங்க இல்ல மிருதங்கம் பழக வகுப்புக்கு போற நீங்களோ?
இல்ல,
அப்ப
அது அங்கிட்டு வீட்டை வந்து சார் சொல்லிட்டாங்க.
சார் பிள்ளையோட வீட்டை வந்து பிள்ளைய சொல்லி தரவரோ? அப்ப
பிள்ளைகளும் வரும் பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுக்க வாரவர். அப்ப நானும் மிருதங்கம் பழக போறேன்னு போனேன்.
போற நீங்களோ? ஆஹா ஆஹா. அப்ப அம்மா வீட்டை பாட்டு சொல்லி கொடுக்குறவாவோ சங்கீதம்?
ஓ ஓ
அப்ப நீங்களும் சேர்ந்து பழகுற நீங்களோ?
ஓ
பழகுற நீங்களோ? அப்ப பழகுற இல்லையோ?
இல்ல, நான் மிருதங்கத்தை எடுத்து வாசிப்பேன்.
ஏன்? மிருதங்கத்தை எடுத்து வாசிப்பீங்க. அப்ப பிள்ளை பாட்டும் பழகலாம் தானே?
பாட்டு தெரியா
ம் அம்மா சொல்லி தர்ற இல்லையோ பிள்ளைக்கு பாட்டு?
தெரிஞ்சாரவா?
அப்ப பழகலாம் தானே பிள்ளை?
அடி மீது அடி வச்சு சொல்லி தரவா? வேலுந்திலே இல்லை சொல்லி தரவா?
அப்ப எனக்கு ஒரு அடி மீது அடி வைத்து பிள்ளை பாடி காட்டுறீங்களோ? எங்க மிருதங்கம் தட்டி பாடுவீங்களோ?
அடி மீது அடி வை அழகான ராண்டை வைத்து விளையாட ஓடிவா முருகா விளையாட ஓடி வா முருகா, அடி மீது அடி வைத்து அழகான நடை வைத்து விளையாட ஓடி வா முருகா, என்னோடு சேரவா முருகா, என்னோடு சாய்ந்தாட உடலெங்கு தள்ளாட முடியங்களுங்குத குமரா, உனை காண ஆசைத்தான் குறைவாய்.
ஓகே, கெட்டிக்காரனா? சரியா, மிச்சம் நாங்கள் பிறகு பாடுவோம்.
மிச்சம் கண்ணோடு ஒளியில் வழிகாட்டவாவா, என் மூச்சு மனதில்லை உனக்காக தேவா, வருவாய் வருவாய் அழகா விளையாட ஓடிவா.
சரி, ஓகே, கெட்டிக்காரன். சரியோ, அப்ப எனக்கு வந்து வேலுண்டு வினைகளி ஒருக்கா பாடி காட்டுறீங்களே, அதே முறைக்கா பாப்போமோ? விருப்பமோ பிள்ளைங்க அந்த பாட்டு? அப்ப சரி, ஓகே, அப்ப அதே முறைக்கா பாடுவோம். பாடுவோமே, ரெடியோ நீங்கள்? சரி, ஓகேங்க.
வேலுந்து வினை இல்லை, மயிலுந்து பயமில்லை, புவனுண்டு குறையில்லை மரமே, கந்தனுண்டு காரை இல்லை மரமே மனமே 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 மனமே.
ம் ம் ம்
உலகதி சுசீபமான அந்த சாமி தெய்வமே, காலடி கை காட்டியடும் கந்தே சொலுப்பு.
ம்.
வேலுந்து வினையில்லை, மயிலுந்து பயமில்லை, புவனுண்டு குறையில் மனமே, கந்தனுண்டு காரை இல்லை மனமே மனமே.
சரி, ஓகே, கெட்டிக்காரனா? கை தட்டுவோமே இருக்கா சேர்ந்து கை தட்டி விடுங்க அவன் பிள்ளைக்கு. ஓகே, பிள்ளை வந்து தேவாரம் மட்டும் பாடி காட்டுறீங்களோ அக்காவுக்கு? பாடுவீங்களோ தேவாரம் மட்டும்? ஆ ஆ சரி, அப்ப தேவாரம் மட்டும் பாடுவோம்.
துணை வேதிய சோதி வாட்டவர் பொட்டுடை திறத்தடி முழுந்த கை தோழர் கற்றுணை பூச்சியோர் கடலிலும் பாச்சிரும் நற்றுணையாவது அமர்ச்சிவாயவே.
ம் ம் ம்.
சம்பளம்.
கெட்டிக்காரன். ஓகே, பிள்ளை யாரோட வந்த நீங்கள் இன்றைக்கு?
அம்மாடே அம்மாடே அம்மாடே.
அம்மாவுடைய வந்த நீங்கள்? அம்மாவோடையும் அப்பாவோடையுமோ? அப்ப பிள்ளைக்கு என்ன பாட்டு பிடிக்கும் மிருதங்கத்துல நல்லா வாசிக்கிறது கேட்ட மாதிரி? அம்மா பாடட்டும், பிள்ளை ஒரு கடிப்பமே.
என்ன பாட்டு?
சின்ன சின்ன பதமைட்டு.
என்ன பாட்டையா?
சின்ன சின்ன பதமைட்டு.
சின்ன சின்ன பதமேட்டோ. சரி, ஓகே. அப்ப நாங்கள் அம்மா பாட பிள்ளை அடிப்போம், மிருதங்கம் வாசிப்போமா?
மாருதி ஜெய மாருதி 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 ஜெய மாருதி ராமதூத மாருதி மாருதி ஜெய மாருதி ராமதூத மாருதி மாருதி ஜெய மாருதி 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 ஜெய மாருதி ஆஞ்சநேய மாருதி மாருதி ஜெய மாருதி ஆஞ்சநேய மாருதி மாருதி ஜெய மாருதி மகாவீர மாருதி மாருதி ஜெய மாருதி மகாவீர மாருதி மாருதி ஜெய மாருதி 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 ஜெய மாருதி பக்தவத்சல மாருதி மாருதி ஜெய மாருதி பரமதசிய மாருதி மாருதி ஜெய மாருதி.
சரியா? அம்மா பாட பிள்ளை மிருதங்கம் வாசிக்க.
நான் சொன்னா சின்ன சின்ன பதமைட்டு சொன்னேன்.
ஓ சரி, பிள்ளை ஆசைக்கு முருகா அதை பாடி விடுவோம்.
சின்ன சின்ன பாதம் வைத்து கண்ணா நீ வா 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 மணிவண்ணா நீ வா வா வா. வண்ண வண்ண உடையுடுத்தி கண்ணா நீ வா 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 மணிவண்ணா நீ வா வா வா. சின்ன சின்ன பாதம் வைத்து கண்ணா நீ வா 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 மணிவண்ணா நீ வா வா வா. மல்லிகை முல்லை மலர்மாலை அர்ச்சனை செய்தோம் வா வா வா. மாதவனே ராகவனே மாதவனே நீ வா வா வா. சின்ன சின்ன பாதம் வைத்து கண்ணா நீ வா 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 மணிவண்ணா நீ வா வா.
பிள்ளைக்கு யார் இந்த பாட்டு சொல்லி தந்தது?
அம்மா.
அம்மாவை சொல்லி தந்தவா? ஓகே. அப்ப பிள்ளை அம்மாவுடைய வந்து நீங்கள்
அம்மா நேமப்பாரு ஆட்டோல.
ரெண்டு பேருடைய வந்து நீங்க ஆட்டோல வந்து நீங்களோ? உண்மையிலேயே ஒரு பிள்ளையினுடைய வளர்ச்சிக்கு பெற்றோர்களுடைய பங்களிப்பு முக்கியமான ஒன்றாக கொள்ளப்படுகிறது. என்னன்னு சொல்லி சொன்னால் பெற்றோர்கள் வைக்கிற அடி தளம் தான் பிள்ளைகள் அடுத்தடுத்த கட்டத்துக்கு வந்து கொண்டு போக வைக்குது. எனவே தம்பியினுடைய அம்மாவும் நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறார். அவ வந்து அவர்கள் வந்து ஒரு சங்கீத பாட ஆசிரியர். அவர்களை நாங்கள் நிகழ்ச்சிக்கு அழைத்துக் கொள்வோம்.
நான் வந்து இப்போ 25 வருஷம் இப்போ படிப்பிக்கிற படிக்கிறது.
ம்ஹும்.
இந்த வருஷத்தோட 25 வருஷம்.
ஆஹா.
அப்போ நான் வந்து இப்போ கல்யாணம் கட்டின இருந்து
ம்ஹும்.
ப்ரெக்னெண்ட்டாக இருக்கைக்கே நான் படிப்பிச்சு கொண்டு இருந்தேன் நான் தானே.
ஆஹா.
அப்போவே இப்போ பிள்ளை வயிற்றுக்கு இருந்தே கற்றுக்கொள்ள வலிக்குது.
ஆஹாஹா.
அப்போ அதுலேயே அவருக்கு ஒரு லய ஞானம்ன்றது இருக்குது.
இருக்கு.
இந்த ரெண்டு பிள்ளைகளுக்கும் அப்படித்தான்.
ஆஹா. ம்ஹும்ஹும்.
ரெண்டு ஆம்பளை பிள்ளைகள்.
ம்ஹும்.
சின்னாலும் அப்படித்தான் தாளம் போட்டுக்கொண்டே இருப்பார்.
ஆஹா.
அப்போ இன்னும் நான் இவருக்கு தொடங்க இல்லை, ஒரு குரு விட்டு தொடங்க இல்லை.
கிளாஸா? ஆஹா.
இப்போ உடத்தை இருக்க மாட்டார். அதால் சின்ன பிள்ளை தானே, 5 வயசு தவிர.
ம்ஹும்.
அப்போ ஒரு இருக்க வழிகிட்ட அப்புறம் பழக்கம் ஒரு முறையே அப்படி இருக்குத்தானே.
என்ற ஒரு மைண்ட் செட்.
இப்போ இவர் வந்து சும்மா தான் வாசிக்கிறார், தாள கட்டுப்பாட்டுக்குள்ள வாசிக்கிறார்.
ஆமா. ம்ஹும். ம்ஹும்ஹும்ஹும். வா.
ஆனால் நான் முறையோட கற்று இவருக்கு பழக்கி ஒரு அரங்கேற்றம் செய்யணுமென்றதுதான் இந்த ஆசை.
ஆசை. ஆஹா.
அதை நிறைவேற்றுவேன் எப்படியும்.
கட்டாயம் நிறைவேறும். அதை தாண்டி இப்ப தம்பி எத்தனை வயசுல இருந்து இப்ப ஆரம்பிச்சவர் இந்த பயணத்தை?
இப்போ 1.5 வயசுலேயே சும்மா நாங்கள் ஜதி சொல்ல அதுக்கேற்ற மாதிரி வாசிப்பார்.
ஆஹா.
அது வந்து கடவுளோட கொடை தான்,
கொடை என்னன்னு சொல்லி சொன்னா கலைன்றது எல்லாருக்கும் எல்லாம் வராது. இப்ப பாட தெரிஞ்சவனுக்கு ஆட தெரியாது, ஆட தெரிகிறவனுக்கு பாட தெரியாது.
வராது,
உண்மையிலேயே அது கடவுள் கொடுத்த ஒரு கொடைன்னு சொல்லலாம்.
கொடை கொடை தான். அதில் இல்லை, இந்த வயிற்றுல இருக்கைக்கு நான் கற்றுக்கொண்டது அதுதான் முக்கியமான ஒரு விஷயம்.
முக்கியமான ஒரு விஷயம். அப்ப தம்பி இதுவரை காலத்துல இப்ப எங்கேயாவது மேடையில ஏறி அரங்கேற்றங்கள் ஏதாவது இப்ப வரைக்கும் செய்திருக்காரா?
இப்போ நாங்கள் வந்து இந்த ப்ரோக்ராம் செய்கிறாங்க. நான் ஸ்ரீ பவராக இசைக்கலையத்தின் நிர்வாகியும் அதோட சங்கீத ஆசிரியையும்.
ஆஹா. ஆஹா. ம். ஆசிரியை. ம்ஹும்.
வீட்டை செய்த நான்
இப்போ ப்ரோக்ராம் ஆகுறது நாங்கள் ஒவ்வொரு வருஷமும்
வீட்டை செய்துறீங்களோ? ம்.
பிறகு
ஆஹா.
செய்கிற நாங்கள்
மேடையில செய்த நான்
ஆஹா.
ஹால் எடுத்து ராஜா கிரீன் ஹவுஸ் ஹாலில் செய்கிற நாங்கள்.
மேடை.
செய்வீங்க. ஆஹா.
அப்போ அங்கே 2 வயசு முடிஞ்சோடனேயே இவரை நான் மேடை ஏற்றிட்டேன்.
ஆஹா.
இந்த டான்ஸ் பழக்கிற டீச்சர் கண்ணனுக்கு வழிக்கெடுத்து விடுவார், ஆட சொல்லி வடிவெல்லாம் செய்வார்.
ஏத்தியாச்சு. ஆஹாஹா. அப்ப அவர் டான்ஸும் அப்ப செய்யறார்.
ஓ, வீட்டு எல்லாம் நடக்குதுங்கள வீட்டை.
ஆஹாஹா. ம்ஹும்.
மியூசிக், டான்ஸ், வயலின், ஓகன், மிருதங்கம்.
ம். ஆஹா.
அம்மா
அப்ப டான்ஸ் வந்து யாருக்கு?
டான்ஸ் வந்து வேறு மிஸ் வர்றவ, அப்போ
மிஸ். ஓகே.
அம்மா
வேறு வேறு மாஸ்டர்ஸ் வாரவ எங்களை விட்ட.
வாரவே. ம்ஹும்.
அதால் எல்லாத்துலேயும் ஈடுபாடு இருக்குது.
ம். ஈடுபாடு இருக்கு. ஆஹா.
ஆனால் எனக்கு விருப்பம் வயலினும் மிருதங்கத்திலையும் நல்ல ஒரு இல்லை
ம்ஹும். அப்ப தம்பி வந்து வயலினும் இப்ப வாசிக்கிறாரோ?
இல்லை அதையும் பழக்க வேணும். நான் இன்னும் தொடங்கி இல்லை.
பழக்க வேணும். தொடங்கல. ஆஹா. ம்ஹும்.
மிருதங்கம் இந்த சார் வந்து வேறு யாக்களே பழக்குவார், இவர் இருக்க மாட்டார் தானே.
ஆஹா. ஒரு இடத்துல. ஓகே.
பழக்க இன்னும் நான் குருவிட்ட போகல. இப்போ தைப்பூசத்து தான் விடுவோம்னு யோசிக்கிறேன்.
போக விட போறீங்க. அப்ப இவ்வளவும் தண்டு முயற்சியால தான் கற்றுக்கொண்ட ஒரு விஷயம்.
அந்த முயற்சியால் தான் நான் பாட பாட எனக்கு அறிய அம்மா நான் மிருதங்கம் எடுத்து வாசிக்க போகிறேன், படிப்பிக்க பிள்ளைகள் வந்தால் நான் வாசிக்க போகிறேன்னு கரைச்சல் கொடுப்பார்.
ஆஹா. ம்ஹும்.
இப்போ எனக்கு அது அந்த பிள்ளைகளுக்கு படிப்பிக்க டிஸ்டர்ப் இல்லை.
ஆஹா. பண்ணக்கூடாது.
அதால் நான் விடுறேன்.
நாங்கள் அதோட பிள்ளையின் வளர்ச்சியை நாங்கள் தடுக்க கூடாதானே அதே நேரம்.
அப்போ வந்து இடைக்கிட வாசிக்க விடுவேன், சும்மா நான் பாட வாசிங்க.
அப்ப உங்களுடைய இப்ப இந்த பயணம் 25 வருஷ காலமா இருக்கு.
ஓ, 25 வருஷமாக நான் படிப்பிக்கிறேன்.
படிப்பிக்கிறீங்களா? எந்த ஸ்கூல் டீச்சர்?
நான் டிரெக்டராக தான் இருக்கிறேன் ஸ்ரீ பவரா ஹை ஸ்கூல்லையே.
சரி, உங்களுடைய ஆசைகள் இதுவரை காலத்திலையும் நிறைவேறி இருக்கலாம், ஆனா நிறைவேறாமலும் போயிருக்கலாம். இனி வந்து உங்களுடைய பிள்ளைகள்லாம் முழுக்க முழுக்க உங்களுடைய ஆசையா இருந்தானே கனவுகளா இருந்தானே எல்லாமே பிள்ளைகளிடத்துல இருந்தான் வரப்போகுது. அப்ப நீங்க அவர்கிட்ட இருந்து என்ன விஷயத்தை இப்ப நீங்க எதிர்பார்க்கறீங்களா? அவர் எதிர்காலத்துல என்னவா வரணும்னு பண்ணி எதிர்பார்க்கறீங்க?
நான் ஒன்றும் எதிர்பார்க்கல. நான் பிள்ளைகளை நாங்கள் ஒன்றும் திணிக்க கூடாதானே.
திணிக்க கூடாது.
அவர்த்த விருப்பத்தின்படி அவர் என்ன வர விரும்புகிறாரோ வரட்டும்.
தம்பிக்கு என்னவா வர விருப்பம்?
டாக்டரா
டாக்டரா வர விருப்பம். அப்போ ஓகே, எதிர்காலத்துல ஒரு டாக்டர். அதை விட பிள்ளைக்கு மிருதங்கம் வித்துவான வரணும் என்று விருப்பம் இல்லையோ? விருப்பம் இருக்கோ?
ரெண்டுமே
ரெண்டுமே விருப்பம் பிள்ளைக்கு. ஆஹா,
அப்போ அதால் மிருதங்கம் வாழ்ந்ததுகளும் ஒரு சைடால் போகட்டும், படிப்பிலையும் கெட்டிக்காரன்.
போகட்டும், கெட்டிக்காரன். ஆஹா, சகல வல்லமையும் படைத்தொரு சகலகலா வல்லவன் என்ன தம்பி?
அதால் அவன் விருப்பத்துக்கு தான், அவற்றை விருப்பத்தின்படி எதுவும் செய்யட்டும் என்றதான் இந்த எங்களோட விருப்பம்.
விருப்பம். சரி, இன்றைய தினம் பார்த்திருப்பீங்கள், சின்னஞ்சிறிய ஒரு பாலகன் 1.5 வயசிலே இருந்து இந்த மிருதங்கம் வாசிக்கிறதுல
அடி வையுங்க.
ஆமா ஆமா மைக்.
தன்னை ஈடுபடுத்தி சிறப்பாக வளர்ந்து வருகின்றார். அவருடைய எதிர்கால இலக்குகள் வந்து மிகவும் சிறப்பாக அமைய வேண்டும்.
அது வீடியோ சொல்லிட்டு
அது மாத்திரம் இல்லாமல் எதிர்காலத்துல ஒரு சிறந்த மிருதங்க வித்துவானாக வருவார் என்று சொல்லி நாங்களும் எதிர்பார்க்கிறோம். அதுக்கு எங்களுடைய IBC குழுமம் சார்பாக வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நன்றி சொல்லுங்க.
நன்றி.
இந்த நிகழ்ச்சி உங்கள் எல்லோருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்று நான் நம்புறேன். குறிப்பாக இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பெற்றோருக்குமே தங்களுடைய பிள்ளைகளையும் இந்த கலைத்துறையில வந்து ஈடுபடுத்த வேண்டும் என்ற ஒரு உள்ளூர உணர்வு ஏற்பட்டிருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். எனவே எங்களுடைய பாரம்பரிய கலை வடிவங்களை நாங்கள் அழிய விடாது பாதுகாக்க வேண்டும் என்பதையும் இந்த தருணத்திலே சொல்லிக்கொண்டு நாங்களும் நிகழ்ச்சியில இருந்து விடைபெற்று செல்லும் நேரம் நெருங்கி வந்துட்டது. இவ்வளவு நேரமும் எங்களோட இணைந்து பயணித்தமைக்கு மிக்க நன்றி டீச்சர்.